சாதி மதம் வன்முறைகளை தமக்கு எதிராக துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி வருவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வேதனை தெரிவித்திருக்கிறார். ஜெயங்கொண்டம் பகுதியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அதிமுக கூட்டணி கோட்பாட்டின் அடிப்படையில் இல்லாமல் பேரத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளதாக விமர்சித்தார். சேலம் கூட்டத்தில் நிதின் கட்கரி எட்டு வழிச்சாலை திட்டத்தை மக்களின் ஒப்புதலோடு நிறைவேற்றுவோம் என்று கூறியதை சுட்டிக்காட்டிய அவர், அந்த மேடையில் இருந்த ராமதாஸ் அப்போது அமைதியாக இருந்ததாக விமர்சித்தார். இந்த சம்பவத்திலிருந்து ராமதாஸ் நாடக அரசியல் நடத்தி மக்களை ஏமாற்றி வருவதாக தெரிவதாகவும் திருமாவளவன் கூறினார்.
அதிமுக பாஜக அணியினர் தமக்கு தோல்வி ஏற்படும் என்பதை கருத்து கணிப்பு முடிவுகளிலிருந்து அறிந்து திட்டமிட்ட வன்முறைகளை தூண்ட முயற்சிக்கிறார்கள். சாதி அல்லது மதம் என்கிற துருப்புச் சீட்டுகளை பயன்படுத்த துடிக்கிறார்கள். இந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு தமிழக காவல்துறை மிகவும் விழிப்பாக இருந்து மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். சுதந்திரமாக.